டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் கடலை மாவு நான் எடுத்திருக்கேங்க. எடுத்து அதுக்கு வந்து 20 கிராம் பச்சரிசி மாவு கலந்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் வந்து பூண்டு தண்ணி சேர்த்துருக்கேங்க. பூண்டு தண்ணினா பூண்டெல்லாம் நசுக்கி தண்ணியை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணியை சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் மிளகாப்பொடி 1 ஸ்பூன், தேவையான உப்பு, பெருங்காயப்பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இது கூட வந்து சோடா உப்பு 2 சிட்டிகை சேர்த்துருக்கேன். அப்புறம் ஓமம் கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ நம்ம வாழைக்காய் நல்லா பெரிய வாழைக்காய் எடுத்துருக்காங்க. அது 2 பக்கம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடுப்புற வந்து நீட்ட நீட்ட சைஸில் வாழைக்காய் வந்து கட் பண்ணிக்கிட்டு சீவிக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ கடாயில் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு வாழைக்காவையும் பஜ்ஜி மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம்னா செம சூப்பரான டேஸ்ட்டான டீ கடை பஜ்ஜி ரெடிங்க. இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து டீ கடை பஜ்ஜி தாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.